சீருடை மற்றும் புடவை மற்றும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு காலமாக பிறந்த நாள் விழா தளபதி விஜய் அவர்களது நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும் ரசிகர்கள் சார்பாக இந்த மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம். திரு கதிர் கலை அவர்கள் இருவருக்கும் சேர்ந்து இந்த மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம். தளபதி விஜய் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், அவருடைய நரம்புகளாக இருக்கக்கூடிய ரசிகர்கள், அவர்களின் உயிர் மூச்சாக இருப்பவர்கள் தமிழக மக்கள். அவருக்கு நாளைய சிம்மாசனத்திலே அமர வைக்கின்ற தமிழக மக்கள் அனைவர்களுக்கும் இந்த நன்னாளிலே பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த 26ஆம் ஆண்டு அடுத்த பிறந்த நாள் விழா காணும் போதிலே அவர் தமிழக முதல்வராக அமர்வார் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
அண்ணகிரில்ல நம்மள
கோலார் மாவட்ட சார்பா அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே விஷஸ் தெரிஞ்சுக்கிறேன் எங்கள் சார்பா.
வெரி குட்.
இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான பர்த்டே. ஏன்னா இது ஸ்பெஷலும் சோகமான விஷயம். ஏன்னா இந்த படத்தை இந்த வருஷத்தோட படம் லாஸ்ட் தளபதி இது ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலில் ஈடுபடுறாரு. அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எங்களுக்கு ஏன் ஸ்பெஷல்னாக்கா அடுத்த வருஷம் அவர் தமிழ்நாடு சிஎம் ஆகிறாரு. அப்போ இன்னும் கிராண்டா, இன்னும் இதோட கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணோம். அது எங்களோட எல்லாரோட ஆசீர்வாதம் அன்பு இருக்கணும். அது உங்களுக்கு எல்லாம் கேட்டுக்கிறோம்.
ஒரு வருஷமா பண்ணுகிறேன் சொல்லு.
நன்றி.
கோலார்
தளபதி அவர்கள் எஜுகேஷன் நல்லா இது கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இங்கே கூட இதெல்லாம் எல்லாம் நல்லா படிக்கணும், வேணும்னா எல்லாம் நல்லா இருக்கும்.
லேடிஸ் சாரி, லேடிஸ் சாரி
என்னென்ன கொடுக்குறீங்க?
இப்போ புடவை கொடுக்குறோம். இன்னும் பசங்களுக்கு நோட் புக்கு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, auto டிரைவர்ஸ்க்கு shirt pant, அன்னதானம், இதெல்லாம் கேக் கட்டிங் எல்லாம் இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா செய்யணும்னு யோசிக்கிறேன்.
இன்னும் நிறைய செய்யணும். வருங்கால முதல்வர்.
வருங்கால தமிழக முதல்வர் தளபதி விஜயநாக்கு எங்களோட ஹாப்பி பர்த்டே விஷஸ்.
வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர்.
தமிழா தமிழா, நம்ம வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
ரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்ட யானை பல கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம், பஞ்சல் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரதம் பறையடிச்சோம், தூர நின்று பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது, அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி, தமிழ் கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரகி கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.